மீண்டும் தொடங்கிவிட்டது ஐபிஎல். புதிய அட்டவணை மற்றும் போட்டி தொடங்கும் தேதியும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. சிஎஸ்கே அணிக்கு அடித்த திடீர் ஜாக்பாட், யாருமே எதிர்பார்க்காத பயங்கர ட்விஸ்ட். அதாவது இந்தியா பாகிஸ்தான் பதற்றம் காரணமாக நிறுத்தப்பட்ட நடப்பு ஐபிஎல் தொடரின் எஞ்சிய போட்டிகள் நாடு முழுவதும் இனி 6 நகரங்களில் நடைபெறும் என பிசிசிஐ தற்போது அறிவித்துவிட்டது. புதிய அட்டவணையின்படி இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் சனிக்கிழமை முதல் போட்டிகள் நடைபெறும் மற்றும் இந்த முறை இனி நடக்கப் போகும் போட்டிகள் வெறும் 6 நகரங்களில் மட்டுமே நடத்தப்பட உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஐபிஎல் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதும் சொந்த நாடு திரும்பிய ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து வீரர்கள் திரும்பி வருவது குறித்தும் புதிய அப்டேட் வெளியாகியிருக்கிறது. அரசு மற்றும் பாதுகாப்பு குழுக்கள் மற்றும் பங்கேற்பாளர்களுடன் நடத்தப்பட்ட நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகு நடப்பு தொடரின் எஞ்சிய போட்டிகளை நடத்துவது என முடிவு செய்யப்பட்டதாக பிசிசிஐயின் அறிக்கை கூறுகிறது. எஞ்சிய 17 போட்டிகள் இந்தியாவில் 6 இடங்களில் நடைபெறும். மே 17ஆம் தேதி போட்டிகள் தொடங்கி ஜூன் 3ஆம் தேதி இறுதிப் போட்டி நடத்தப்படும் எனவும் பிசிசிஐ தெரிவித்துள்ளது. குவாலிஃபயர் முதல் போட்டி மே 29ஆம் தேதியும், எலிமினேட்டர் போட்டி மே 30ஆம் தேதியும், குவாலிஃபயர் இரண்டாம் போட்டி ஜூன் 1ஆம் தேதியும், இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் தேதியும் நடைபெற உள்ளது. பிளே ஆஃப் சுற்றுக்கான போட்டிகளின் மைதானங்கள் குறித்த அறிவிப்பு என்பது பின்னர்தான் வெளியாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஐபிஎல் தொடரை மீண்டும் தொடங்க உதவிய இந்திய பாதுகாப்பு படைகளின் வீரத்திற்கு வணக்கம் தெரிவிப்பதாகவும், கிரிக்கெட் தொடரை வெற்றிகரமாக நடத்துவதோடு தேச நலனில் உறுதியோடு இருப்பதாகவும் பிசிசிஐ செயலாளரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஐபிஎல் தொடர் இனி வரும் சனிக்கிழமை முதல் நடைபெற உள்ளது. இந்த போட்டிகள் அனைத்தும் பெங்களூர், ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, அகமதாபாத், மும்பை ஆகிய நகரங்களில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் ஜெய்ப்பூரை தவிர மற்ற அனைத்து மைதானங்களும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கான போட்டியில் முன்னணியில் உள்ள அணிகளின் சொந்த மைதானங்களாகும். ஆக இந்த தகவல் என்பது பிளே ஆஃப் சுற்றை மேலும் விறுவிறுப்பாக்கும். அது மட்டுமில்லாமல் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக விளையாடும் ஆஸ்திரேலியா வீரர் மிட்செல் ஸ்டார்க் உள்பட ஆஸ்திரேலியா வீரர்கள் நடக்கப்போகும் இந்த ஐபிஎல் தொடரில் பங்கேற்பார்களா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஐபிஎல் தொடரில் எஞ்சியுள்ள போட்டிகளில் வெளிநாட்டு வீரர்கள் பங்கேற்பார்களா என்பது குறித்து நிச்சயமற்ற சூழல் நிலவும் நிலையில் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம் தனது வீரர்களே அது குறித்து தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்கலாம் என்று அறிவித்துவிட்டது. ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவுக்கு திரும்புவதா இல்லையா என்பது குறித்த வீரர்கள் எடுக்கும் தனிப்பட்ட முடிவுகளை ஆதரிப்போம் என்று கூறிவிட்டது. அதுவும் ஐபிஎல் முடிந்ததும் ஒரு வாரம் கழித்து ஜூன் 11ஆம் தேதி தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியா இடையிலான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி லார்ட்ஸ் மைதானத்தில் தொடங்குகிறது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் விளையாட சாத்தியமாக இருக்கும் கேப்டன் கம்மின்ஸ் மற்றும் டிராவிஸ் ஹெட், ஜோஸ் இங்கிலிஸ் மற்றும் மிட்செல் ஸ்டார்க் உள்பட இந்த 4 ஆஸ்திரேலியா வீரர்கள் ஐபிஎல்லில் இடம்பெற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அது மட்டும் இல்லாமல் குஜராத் அணியில் விளையாடும் ஜாஸ் பட்லர் உட்பட இங்கிலாந்து வீரர்களும் இந்த ஐபிஎல் போட்டிகளுக்கு திரும்புவார்களா என்றும் கேள்விகள் எழுந்துள்ளது. ஐபிஎல் போட்டிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதும் இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த வீரர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறிவிட்டனர். ஆனாலும் மற்ற வெளிநாட்டு வீரர்களும் பயிற்சியாளர்களும் இந்தியாவிலேயே உள்ளனர். லீக் சுற்றுகளில் முன்னிலை வகிக்கும் குஜராத் அணி வீரர்கள் வார இறுதியில் பயிற்சியிலும் ஈடுபட்டு வந்தனர். மேலும் ஐபிஎல்லில் பங்கேற்கும் 10 இங்கிலாந்து வீரர்களில் 8 பேர் அந்த நாட்டின் கிரிக்கெட் வாரிய ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ளனர். ஐபிஎல் தொடரில், அதாவது இறுதிப் போட்டி வரையிலும் முழுமையாக பங்கேற்க அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் தற்போது வெளியிடப்பட்டுள்ள புதிய அட்டவணையின்படி ஐபிஎல் இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் தேதிக்கு தள்ளி போய்விட்டது. அதே நேரத்தில் மே 29ஆம் தேதி தொடங்கும் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான 3 T20 மற்றும் 50 ஓவர் போட்டிகளில் பங்கேற்க அணிக்கு திரும்புமாறு வீரர்கள் கேட்டுக்கொள்ளப்படுவார்களா என்பது குறித்தும் இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை. ஆக அது குறித்த தகவல் அடுத்தடுத்த வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், மீண்டும் தொடங்கி இருக்கும் இந்த ஐபிஎல் தொடரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.